ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். கல்வி தடையை நீக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த பஞ்சகவ்ய தீபத்தை பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த காலகட்டத்தில் கல்வி என்பது மிகவும் அத்தியாவசியமான ஒன்றாக மாறிவிட்டதுங்க. நாம் கடினமாக உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய பணத்தை கூட சுலபமாக சம்பாதிக்க வேண்டும் என்றால் அதற்கு கல்வி அறிவு ரொம்பவும் தேவைப்படுங்க. கல்வி அறிவை பொறுத்து தான் பலரும் தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகிறாங்க. அப்படிப்பட்ட கல்வி அறிவை பெற வேண்டும் என்பது மட்டுமே மிகவும் முக்கியமான நோக்கமாக அனைவருக்குமே இருக்க வேண்டுங்க. நாம் நினைத்த காரியத்தை நினைத்தபடி சரியாக செய்து முடிப்பதற்கு கூட சில நேரத்தில் கல்வி அறிவு தேவைப்படுங்க. தொழில், வியாபாரம் அனைத்தும் சிறந்து விளங்குவதற்கும் கல்வி தேவைப்படும். கல்வி அறிவை பெறுவதற்காக பல தடைகள் வரும். அந்த தடைகளை நீக்குவதற்கு வீட்டில் ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தெய்வ வழிபாட்டிற்கு தீபம் மிகவும் முக்கியமான ஒன்றுங்க. அனைத்து தெய்வங்களுக்கும் ஒரு சேர குடியிருக்கக்கூடிய கோமாதாவின் சாணத்தில் இருந்து தயாரிக்கக்கூடிய தீப விளக்காக திகழ்வது தாங்க இந்த பஞ்சகவ்ய விளக்கு. இந்த விளக்கில் தினமும் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வீட்டில் யாகம் செஞ்ச பலன்கள் கிடைக்குங்க. நம்முடைய புராணங்களோட படி அப்படிப்பட்ட விளக்கை எந்த முறையில் ஏற்றினா ஹைக்ரீவர் மற்றும் சரஸ்வதி தேவியோட அருளை பெற்று கல்வி தடைகளை நீக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாங்க. வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படின்னா வசதியானவங்க உடனே யாகம் செஞ்சு அதற்கான பலனை பெற்று வீட்டில் பிரச்சனைகளை குறைத்து கொள்வாங்கங்க. ஆனால் சாதாரண குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க அந்த யாகங்களை செய்ய முடியவில்லை அப்படின்னா இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சாலே போதுங்க, யாகம் செய்த பலனை பெற முடியும். வீட்டில் இருக்க பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கல்வியில் இருக்கக்கூடிய தடைகளாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த விளக்கை சரி செஞ்சு விடுங்க. இந்த விளக்கை வளர்பிறையில் வரக்கூடிய புதன்கிழமை அப்படி இல்லைன்னா வியாழக்கிழமை ஏற்ற ஆரம்பிக்க வேண்டுங்க. காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையை சுத்தம் செஞ்சு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி கிண்ணம் எடுத்து அதில் சிறிதளவு கற்கண்டு தண்ணீர் சேர்த்து சிறிதளவு நாட்டு சர்க்கரை சிறிதளவு பன்னீர் சேர்த்து அதற்குள்ள ஒரு கிண்ணம் வைத்து பஞ்சகவ்ய விளக்க வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டுங்க. எரிகிற தீபத்தை பார்த்து சரஸ்வதி தேவியின் மந்திரம் அப்படி இல்லைன்னா ஹைக்ரீவரோட மந்திரத்தை முழு மனதோடு உச்சரித்து கல்வி தடை நீங்க வேண்டும் என்று இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாங்க. தொடர்ச்சியாக 48 நாட்கள் இதனை நீங்கள் செய்ய வேண்டுங்க. அந்த விளக்கு முழுமையாக எரிந்து சாம்பலானதும் ஒரு கருப்பு நிற கவரில் சேகரிக்க வேண்டுங்க. தினமும் கண்ணாடி கிண்ணத்தில் உள்ள தண்ணீரை நீங்கள் மாற்ற வேண்டுங்க. 48 நாட்கள் சேகரித்து வைத்த சாம்பலை அருகில் இருக்க கடலில் கரைத்து விட்டுட்டு 3 முறை கடலில் நீங்கள் மூழ்கி எஞ்சி வரணுங்க.
இப்படி செய்வதன் மூலம் அனைத்து கல்வி தடைகளும் பிரச்சனைகளும் சரியாகும். யாகத்திற்கு சமமான இந்த பஞ்சகவ்ய விளக்கை வீட்டில் ஏற்றி அதற்கான பலன்களை முழுமையாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம் சரணம்.